வணக்கம் ஐயா, உங்கள் பேர்?
ஜெக்கை சாமி,
ஜக்கையா சாமி. எந்த ஊருங்கய்யா நீங்கள்?
சத்திரப்பட்டி,
சத்திரப்பட்டியில் இருக்கீங்க, தேனி மாவட்டம் சத்திரப்பட்டியில் இருக்கீங்க. இது என்ன மாடுங்கய்யா?
நாட்டு மாடு,
நாட்டு மாடு. காங்கேயமா இல்லை சாதாரணமாக இங்கே தேனி மலை மாடுங்களா?
தேனி மாடு.
தேனி மாடு தான். கடையில் பிடிச்சதா?
ஆ,
ஆ, கடையில் பிடிச்சது. எத்தனை பல்லுங்கய்யா இருக்கும்? நாலு பல்லா ஆறு பல்லா எத்தனை பல்லுங்கய்யா?
இது ஆறு பல்லு, இது ரெண்டு பல்லு.
இது ஆறு பல்லு, அது ரெண்டு பல்லு. என்ன ஒரு வயசு கண்டா? ஒரு ஒன்றரை வயசு இருக்குமா?
ஆ, ஒன்றரை
ஒன்றரை வயசு இருக்கும். நீங்கள் உடனே கண்ணுக்கு காளைக்கெல்லாம் திரும்ப போடலை,
போட்டாச்சு.
போட்டாச்சு. இப்போ நிற மாதம் சினையாக இருக்கா?
ஆ,
நிற கூப்பில் இருக்குது. சரிதான் சரிதான். எவ்வளோக்கியா பிடிச்சிங்க இந்த மாடு?
இது நான் பிடிச்சது இது தாயை பிடிச்சேன்.
இது தாயை பிடிச்சிங்க. ஆ,
தாய் இப்போ வயசாயிடுச்சு, அதனுடைய கன்று தான் இது.
தாய் வயசாகிடுச்சு. சரி சரி சரி. தாய் எங்கே பிடிச்சிங்கய்யா?
அங்கே தான் இல்லை, நாட்டு மாடு, கல்லுப்பட்டி.
காங்கேயத்தில் பிடிச்சிங்களா? ஆ, எங்கே எங்கே பிடிச்சிங்க தாய்? கல்லுப்பட்டி கடையில் பிடிச்சிங்களா?
ஆமாம்,
ஆஹா ஆ, மலை மாடு தான். நம்ம ஊர் தேனி மலை.
நாட்டு மாடு.
ஆஹா, மலை மாடு தான். சரி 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 சரி. இதனா இந்த மாடு கொஞ்சம் பொடிசாக இருக்க மாதிரி இருக்கு. காங்கேயம்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது மலை மாடுங்கிறதுனால கொஞ்சம்.
நம்ம தர கல்காடு, அது மணக்காடு, காங்கேயம்.
ஆஹா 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 ஆஹா.
அது
இருந்தாலும் மாடு கொஞ்சம் ஊக்கமாக இருக்குது. இந்த இந்த மாடு நல்லா ஊக்கமாக இருக்குது. ஆறு பல்லுனா நல்லா ஊக்கமாக இருக்குது. நல்லா கவனிப்பு, தனியாக ரெண்டு மாடுங்களை வச்சு கவனிக்கிறதுனால ஊக்கமாக இருக்குது. இது என்ன ரெண்டு பல்லா? அடுத்த வருஷம் ஜல்லிக்க நாலு பல்லு விழுந்துன்னு அடுத்த வருஷம் ஜல்லி கவுத்துருவீங்களா? சரிதான் சரிதான் சரிதான்.
இப்போவே பாய்ச்சலுக்கு ஆரம்பிக்குது.
இப்பயே பாய்ச்சலுக்கு ஆரம்பிக்குதா? பாய்ச்சல் குறி கொடுக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரிதான் சரிதான். அப்படி நல்லா நல்லா பெருக்கும். இனி அடுத்த வருஷம்லாம் இனி ஒரு நாலு அங்குலமாவது கூடிராது, இதுக்கு மேலே வந்துடும்.
ஆ, இதுக்கு மேலே வந்துடும்.
இப்போ தான் கொம்பே எந்திரிக்குது.
ஆமாம்,
சரிதான் சரிதான் சரிதான். இப்போ உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி மாடுங்க நாட்டு மாடுங்க வச்சு வளர்க்குறாங்களா ஐயா?
இல்லை நம்ம
இல்லை, நீங்கள் தான் ரெண்டு மாட்டை பிரியத்துக்குன்னு வச்சுருக்கீங்க. சரிங்க, உங்களை சந்திச்சதில் ரொம்ப நன்றி சார். ஆர்வம். இது ரெண்டும் ரேக்லா கண்ணுங்களா? உங்கள் ஊருங்க? ஊத்துப்பட்டி. சரி, ரேக்லா கண்ணுங்க. எங்கே பிடிச்சதுங்கய்யா? யார்? எரசு தொழில் அப்படின்னா பிரபுட்ட இருந்து தான் வாங்கினீங்க, அவங்கள்ட்ட இருந்து தான் வாங்கிருக்கீங்க. ஏதோ இங்கே தொழு தெரியுது. இது ரெண்டுக்கும் எத்தனை பல்லுங்கய்யா? ரெண்டு நாலு பல்லு. ஆ, இதுவும் நாலு அது நாலு. ஆனால் இதுக்கு கொம்பு கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கு. பிறவி அப்படி தான். இது என்ன செம்போர் மாடா? குறவு குறால். அது மயில். இது வந்து தோலே வந்து நல்லா சிவப்பாக இருக்கும். என்ன? சரி சரி சரி, இருங்க ஒரு நிமிஷம். லைட் எனக்கு சரியாக விழ மாட்டேங்குது அந்த பக்கத்தில் இருந்து.
எவ்வளோக்கு பிடிச்சிங்க ரெண்டும் கண்ணா இருக்கப்ப?
கண்ணா இருக்கப்ப இது பதினாலு ரூபாய்க்கு எடுத்தேன்.
ஒன்று பதினாலு ரூபாய்க்கா?
பொடியக்கல்ல. இப்போ வந்து இப்போ ரெண்டரை வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் மூணு வருஷம் ஆச்சு.
அந்த ரெண்டு வருஷம் வளர்த்துருக்கீங்க. இது என்ன இப்போ இது தட்டாஞ்சிட்டு மாடு இல்லை பூஞ்சிட்டு மாடும்பாங்க இல்லையா? ஆ, தேஞ்சிட்டு கன்று.
தேஞ்சிட்டு நம்ம அது வருஷம் பொறுத்து இருக்கு, ஓ ஓடுற வேகத்தை பொறுத்து.
வயசை பொறுத்து, ஓடுற வேகத்தை பொறுத்து. இப்போ நாலு புள்ள ஆகிடுச்சுன்னா இது என்ன பெருமாடுன்னு சொல்லுவாங்களா இல்லை எப்படின்னு சொல்லுவாங்க?
சின்ன கன்று தான் சொல்லுவாங்க.
சின்ன கண்டுக்குட்டின்னு, ஏன்னா சைஸ் இப்படியே இருக்கிறதுனால.
சைஸு சின்ன கன்றுன்னு சொல்ல முடியாது. பெரிய மாடுனா அதிக தூரம் போகிறதுனால தான் பெரிய மாடு சொல்லுவாங்க.
ஆஹா ஆஹா ஆ சரிங்க.
அதிக தூரம் பஸ்ஸுக்கு போகிறாங்களா, அதனால தான் அது பெரிய மாடு.
சரி
இது என்ன ரெண்டு பல்லுனா ரெண்டு பல்லு கண்டு கேட்டாங்கன்னா கரெக்டாக போக வர இந்த மாதிரி மொத்தம் நாலு கிலோமீட்டர்.
சரி சரி. ஒரு பல்ல பிடிச்சி காமிக்க முடியுமா லைட்டாக? ஆஹா,
இது இப்போ நாலு வண்டி சீட்டு, இது நாலு வண்டி சீட்டு.
நாலு பல்லு போட்டிருக்கு. ஆஹா ஆஹா. ஏன்னா இது நாலு பந்தயம் எந்தெந்த பந்தயம் ஜெயிச்சிருக்கு?
இங்கே சுருளிப்பட்டி, கம்பம் ஒன்று, சின்னமனூர், அதுக்கப்புறம் அந்த சீரம்பட்டி ஒன்று.
சுருளிப்பட்டி, கம்பம் ஒன்று. ஆஹா, சரி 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 சரி. ஆஹா, இதில் பந்தய ரூபாயில் எவ்வளோ வந்திருக்கும்? பந்தய ரூபா ஒன்றும் கணக்கில்லை,
அது பெருசாக கிடையாது, பேர் தான் பெருசு.
பேர் தான் பெருசு என்ன.
பந்தய ரூபாயெல்லாம் இப்போ
மற்றபடி இது உ உழுகிறது கிழுகிறதுக்கெல்லாம் எதுக்கும் பயன்படாது.
உழுவுக்கு உழுவு போகணும்.
உழுக போகும்.
ம்
ஆனால் சின்ன கலப்பையாக போட்டு ஓட்டுவீங்களா?
எல்லாமே ஒரு சம்சாரி தானே, அது எல்லாமே நடத்த செய்வாங்க. இப்போ வயக்காடு உழுவணும்னா சேத்தோல் அடிக்க அதெல்லாம் எல்லாத்துக்கும் போகும்.
ம், அது எல்லாத்துக்கும் வேலைக்கும் போகும்.
வேலைக்கு வேலை பார்க்கணும்.
சரி சரி சரி, வேலை பார்க்கலாம். பக்கத்தில் இங்கே கடை தெரியுது. என்கிட்ட கேமரா இப்போ எடுக்கிற நேரம் இல்லை.
பக்கத்தில் போங்க, ஒன்றும்
ஆ அதான் இல்லை, கேமரா எடுத்துகிட்டு போகணும். பிரபு, எது அரச கடை?
இறச இது எல்லாமே இறசை தான், எல்லாம் இறசை.
இல்லை.
அங்கே தெம்மண்ணி அந்த ஏரியாவில்
சரி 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 சரி. ஆக்சுவலாக இது ஒரு யூடியூப் சேனலுக்காக எடுக்கிறேன். இது தேனி மலை மாடுங்கிறது இனி ஒரு அங்கீகரிக்கப்படாத இனமாக இருக்கு இல்லையா?
அப்போனா அது அங்கே போய் கேளுங்க.
அங்கே அந்த சின்ன பச ஆ அவங்கள்ட்ட தான் இருக்கும்.
வடமாடு இருக்காங்க வச்சுருக்காங்கல்ல,
சரி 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 சரி, நல்லாயிருக்கு. ஓகேங்க, நன்றி. இந்த அளவுக்கு இந்த ரேக்லா மாடுகளை வச்சு நல்லா கவனிப்பெல்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ பந்தி எவ்வளோ போகுது அங்கே தான் போகுது.
ஆ,
இது வடக்கு கழனிவாசல் பஞ்சாயத்து தான்.
கல்யாண பந்தயத்துக்கு போகணுமா? சரி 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 சரி. ஆ சரிங்கய்யா, இந்த தகவலுக்கு ரொம்ப நன்றி.
சரி, ஓய்
அப்பா
சீசனுக்கு சீசனுக்கு வருவாங்க.
சீசனுக்கு சீசனுக்கு வருவாங்க என்ன?
மாடு இங்கே க கரதை எடுத்துட்டா மேய்ச்சல் இல்லை மாடு. சொல்லுங்க.
முயல் மாதிரி தான் இருக்கு இந்த மாடு. சரிங்க நண்பரே, பார்ப்போம். நான் அப்படியே வரேன்.